இருக்கின்றோம். கலை மலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் தம்முடைய திருத்தொண்டர் தொகையிலே பதிவு செய்கிறார். இந்த கண்ணப்ப நாயனார் பொத்தப்பி நாடு என்று சொல்லக்கூடிய திருக்காளத்தி மலைக்கு பக்கத்திலே உடுப்பூர் அப்படிங்கிற ஊரிலே பிறந்தவர். இவங்க அப்பா நாகன், அம்மையார் பேர் தத்தை. இந்த நாகன் அப்படின்றவர் வேடர் குலத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அரசராக இருக்கக்கூடியவர். இந்த நாகனுக்கும் தத்தைக்கும் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேறு கிடைக்கவே இல்லை. இவங்க இருக்கக்கூடியது மலைநாடு அப்படின்றதுனால குன்றிருக்கும் இடமெல்லாம் குறிஞ்சி கடவுள் இருக்கக்கூடிய இடமாக இருப்பதினால் இவங்க குறிஞ்சி கடவுளாகிய முருகப்பெருமானை வேண்டி முருகப்பெருமானுக்கு குறவையாடல்களும் அவர்களுக்கு நினைச்சோறும் கொடுத்து இவங்க ஒரு பிள்ளை பேரை பெறுறாங்க. இந்த தத்தைக்கு பிறந்த இந்த குழந்தை தின் அப்படின்னு இருந்ததுனால அதை பிறந்து எடுத்துட்டு வந்து நாகன் கையில கொடுத்தாங்களாம். நாகன் அதை வாங்கி இப்படி பார்க்கறாராம் தன்னுடைய குழந்தையை. குழந்தை தின் அப்படின்னு இருந்ததுனால, தின் என்று சொன்னால் திண்மையாக அப்படின்னு பொருள், ரொம்ப திடமா இருந்தது அந்த குழந்தை. இப்போ திடமா இருந்ததுனால திண்ணன் அப்படின்ற பெயர்ல இந்த குழந்தை வளர ஆரம்பிக்கும். இந்த குழந்தை பயங்கரமான பலசாலியாகவும் அறிவாளியாகவும் இந்த வேடர் குலத்தில் பிறக்க